தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளில் விடிய விடிய பெய்த கனமழையால் சுருளிப்பட்டி சாலையில் முல்லை பெரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, அது கிடைக்காது. நான் கேட்டு சொல்றேன் உனக்கு. சரி சரி சரி.
விவரங்களை செய்தியாளர் சுரேந்திரன் வழங்க கேட்கலாம். சுரேந்திரன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சுரேந்திரன்.
வணக்கம். தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் விடிய விடிய பெய்த கனமழையால் கம்பம் சுருளிப்பட்டி சாலை துண்டிப்பு. ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டிகள், வீடுகளுக்கு புகுந்த மழை நீரால் பொதுமக்கள் பாதிப்பு. தேனி மாவட்டத்தில் நேற்று தினம் மாலை வேளை முதல் மழை பெய்து துவங்கி இரவு வேளை கனமழை பெய்தது. இது குறிப்பாக கம்பம், உத்தமபாளையம், கூடலூர், சின்னமனூர், கோம்பை, தேவாரம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்த காரணத்தினால் தாழ்வான குடியிருப்பு பகுதிகளுக்குள் விவசாய நிலங்கள் உள்ளிட்டவர்களுக்குள் தண்ணீர் நீர் புகுந்தது. அதே போன்று உத்தமபாளையம் களிமேட்டு பகுதியில் மழைநீர் குடியிருப்புக்குள் புகுந்து வீடுகளை சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கம்பம் சுருளிப்பட்டி சாலையில் முல்லை பெரியாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாலம் வரை தண்ணீர் செல்வதால் வெள்ள நீர் சாலையில் ஓடுவதால் போக்குவரத்து துண்டிப்பு ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் அந்த சாலையை பொதுமக்கள் செல்லாதவாறு தடுப்புகள் அமைத்து காவல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்திரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.